Welcome. Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மள வந்து இப்போ வந்து ஒரு 4 கோழிகள் குஞ்சுகள் பொரிச்சிருக்குங்க. அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறுவிடை குஞ்சுகள் தான். தாய்க்குழு மூலமாக நம்ம அமைச்ச குஞ்சுகள் தாங்க. மொத்தமாக வந்து ஒரு அதாவது 4 கோழிகள் குஞ்சுகள் பொரிச்சிருக்குங்க. இதுவரையும் பார்த்தீங்கன்னா ஒரு 40 குஞ்சு, 35லேருந்து 40 குஞ்சு பொரிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் ஒரு 15 முட்டை கிட்ட இருக்குங்க. எல்லாம் பொரிச்சோன்னா மொத்தமாக விற்பனைக்கு தாங்க இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படின்னா, லாஸ்ட்டாக நிறைய பார்த்து ஒரு 45 நாள் சிக்ஸ், அதாவது ஒரு மாதத்துலேருந்து 45 நாளுக்குள்ளே உட்பட்ட சிக்ஸ் வந்து ஒரு 50லேருந்து 60 சிக்ஸ் இருக்குங்க. அது வந்து இந்த மாயாவரத்தில் இருக்கிறவர் புக் பண்ணார். புக் பண்ணும்பொழுது அவர் என்ன சொன்னார், நான் வந்து எடுத்துக்கிறேங்க, கொஞ்சம் லேட்டாகும், 5 நாள் ஆகும்னு சொன்னார். சரி, நான் அட்வான்ஸ் போகிறேன்னு சொன்னேன். நான் பண்ண தப்பு என்னென்னா அட்வான்ஸ் வாங்காம விட்டுட்டேன். அதனால் பார்த்தீங்கன்னா அவர் அதுக்கப்புறம் அவர் வரல. அதனால் நமக்கு அந்த ஒரு ஸ்டாக் நின்றுடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்து பொறிச்ச கொஞ்சம் அவர் 2 பேட்ச் கேட்டதுனால சரி 2 பேட்ச் கேட்குறாரு, அடுத்த பேட்ச் வந்து கேட்போன்னு சொல்லி அதையும் கேட்டேன். அதையும் நான் வந்து எடுத்துக்கிறேன், கண்டிப்பாக எடுத்துக்கிறேங்க, யார்ட்டையும் கொடுத்துடாதீங்க அப்படின்னு சொன்னார். அதையும் வச்சுருக்கேன். இப்போ அது வந்து ஒரு 15 நாள் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த பேட்ச் பொறிச்சிருக்குங்க. இப்போ அவரை நம்பி நம்ம வந்து அந்த ஒரு மாதம் சிக்கு சொன்னோம் இல்லைங்களா, அது வந்து நிறையா பேர் வந்து கேட்டாங்கங்க. சிக்கு என்கிட்ட இருக்கும்போது நிறையா பேர் கேட்டாங்க. கேட்கும்பொழுது நான் வந்து இதை ஒருத்தர்கிட்ட நம்ம சொல்லிட்டோம் இல்லையா, அவர் கேட்டார், நான் அட்வான்ஸே போகிறேன்னு சொன்னார். அப்படிப்பட்டவர் வந்து கண்டிப்பாக எடுத்துப்பான்னு சொல்லிட்டு நான் யாருக்குமே இல்லை இல்லைங்க, அது அட்வான்ஸ் வாங்கிட்டேன்ற மாதிரி சொல்லிட்டேன். கடைசியாக அவர் எடுக்கலை. நம்ம வந்து கேட்டவங்கள்ட்டையும் என்ன பண்ணிட்டோம், 15 நாள் கழிச்சு வாங்கன்னு சொன்னோம். அவங்களும் யாருமே வரல. இந்த மாதிரி ஆகிடுச்சு. இந்த மாதிரி தான் நம்ம ஒரு 3 பேட்ச் இப்போ நின்று போச்சு. நம்ம எப்பவுமே 3 பேட்ச் நிற்காது. நம்ம மாயவரம் வந்த நண்பரால் தான் இப்போ நம்ம 3 பேட்சை வந்து நம்மள ஸ்டாக் நின்றுடுச்சு. ஸோ இந்த பேட்சை நம்ம அவரை நம்பி இப்போ வச்சிடக்கூடாதுன்னு சொல்லி தான் இதை நம்ம இப்போ வீடியோ போடுறோம். இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா 15 நாள் குஞ்சுகள் வந்து ஒரு 50 குஞ்சுகளும், 3 நாள் குஞ்சுகள் வந்து ஒரு 40 குஞ்சுகள், 40லேருந்து 50 குஞ்சுகள் இன்னும் கொஞ்சம் பொறிக்கணும். பொறிச்சோடனே ஃபுல்லாக இந்த வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன். அதில் ஒரு 40லேருந்து 50 குஞ்சுகளை விற்பனைக்கு இருக்குங்க. நம்மளுடைய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி வட்டம் ராஜாகுப்பம் கிராமம் குறிஞ்சிப்பாடி தாலுக்கா ஆஃபீஸுக்கு நியராக நம்மளுடைய ஃபார்ம் இருக்குது. யாருக்காவது சிக்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். கொஞ்சம் சரௌண்டிங்ஸில் இருக்கிறவங்க வேணாலும் வாங்கிக்கோங்க. இல்லை டிரான்ஸ்போர்ட் பண்ணனாலும் நம்ம பண்ணி தரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதாவது டிரான்ஸ்போர்ட்னால் ரொம்ப தூரம் கேட்கக்கூடாது. கடலூர், பாண்டி, விருதாச்சலம் இந்த லோக்கல் ஏரியாவில் இருக்கிறவங்க சிக்ஸு கேட்டால் டிரான்ஸ்போர்ட் பண்ணி தரலாம். ஓகேங்களா? லாங்க்கு வந்து நம்ம சிக்ஸ் அனுப்புறது இல்லை, அதனால தான் சொல்கிறேன். தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணி சிக்ஸ் வாங்கிக்கோங்க. எல்லாமே தாய்க்கோழி, இந்த பேட்ச் வந்து தாய்க்கோழி மூலமாக பொரிச்ச குஞ்சுகள் தான். நல்லா அருமையான குஞ்சுகள், நல்லா ஆரோக்கியமான குஞ்சுகளாக தான் இருக்குது. வேணுன்றவங்கள கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்மளோட ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 9655744384ங்க. நம்மளுடைய ஃபார்ம் நேம் வந்து அமிர்தா நாட்டுக்கோழி ஃபார்ம். தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம்.